வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ என்ன பார்க்க இருக்கேன்னா, இந்திய அணியானது தான் விளையாடிய அனைத்து லீக் போட்டிகளிலும் வெற்றி பெற்று அடுத்த சுற்றான குரூப் எட்டு சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளது. இதன் மூலம் இந்திய அணியானது வலுவான அணிகளை சந்திக்க உள்ளது. அதை பற்றி தான் பார்க்க இருக்கோம். எந்த அணிகளெல்லாம் சந்திக்குது, எந்த இடத்துல மோதுன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் இருந்தால் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற அனைத்து வீடியோ வரும். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் முழுசாக தெரிஞ்சுக்கலாம். அமெரிக்கா மற்றும் வெஸ்ட் இண்டீஸில் நடைபெற்று வரும் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரின் லீக் சுற்றுகளானது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இந்த நிலையில் அடுத்த சுற்றாக கருதப்படும் சூப்பர் எட்டு சுற்றில் மோதிக்கொள்ள உள்ள அணிகள் குறித்து தற்பொழுது தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக இந்திய அணியானது இடம்பெற உள்ள குழுவில் எந்த அந்த அணிகள் இடம்பெறும் என்ற குறித்த தகவல்கள் தற்பொழுது வெளியாகியுள்ளது. இந்திய அணியானது இடம்பெறும் குழுவான பி பிரிவில் ஆஸ்திரேலியா, ஆப்கானிஸ்தான் மற்றும் வங்கதேச அணிகள் மோத உள்ளனர். நேற்று நெதர்லாந்து அணிக்கு எதிரான போட்டியில் வங்கதேச அணியானது வெற்றி பெற்றது. வங்கதேச அணியானது மூன்று ஆட்டங்களில் விளையாடி இரண்டு வெற்றிகளை பெற்றுள்ளது. நெதர்லாந்து அணியானது மூன்று ஆட்டங்களில் விளையாடி ஒரு வெற்றியை மட்டுமே பெற்றுள்ளது. மேலும் வங்கதேச அணி நேபாள அணியுடனும் நெதர்லாந்து அணி இலங்கை அணியுடனும் ஒரு போட்டியில் மோத உள்ளனர். வங்கதேச அணியானது மூன்று போட்டிகளில் இரண்டு போட்டியில் வெற்றி பெற்றுள்ளதன் காரணமாக டி பிரிவில் முதல் இரண்டு இடத்தை பிடித்து அடுத்த இடத்திற்கு செல்வது உறுதியாகியுள்ளது. மற்றபடி ஆஸ்திரேலியா அணி மற்றும் ஆப்கானிஸ்தான் அணிகள் கிட்டத்தட்ட தங்களுடைய குரூப் எட்டு வாய்ப்பை உறுதி செய்துள்ளனர். இதேபோன்று பப்புவா அணிக்கு எதிரான போட்டியில் ஆப்கானிஸ்தான் அணியும் தன்னுடைய வெற்றியை பெற்று தன்னுடைய அடுத்த சுற்று வாய்ப்பை உறுதி செய்துள்ளது. மற்றொரு அணியான ஆஸ்திரேலிய அணியானது தான் விளையாடிய மூன்று லீக் போட்டிகளிலுமே இந்திய அணியை போன்று அடுத்தடுத்து வெற்றியை பெற்று அடுத்த சுற்றுக்கு முதல் அணியாக முன்னேறியுள்ளது. இந்தியா, ஆஸ்திரேலியா, ஆப்கானிஸ்தான், வங்கதேச அணிகள் குரூப் எட்டு பிரிவில் ஒரே குழுவில் இடம்பெற உள்ளது. இந்திய அணியானது சூப்பர் எட்டு சுற்றில் ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக தன்னுடைய முதல் போட்டியை ஜூன் இருபதாம் தேதி பார்பாடோஸ் மைதானத்தில் விளையாடுகின்றது. வங்கதேச அணிக்கு எதிராக தன்னுடைய இரண்டாவது லீக் போட்டியை ஜூன் இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆண்டிகுவா மைதானத்தில் விளையாடுகின்றது. இந்த தொடரில் வலுவாக அணியாக கருதப்படும் அணிகளில் ஒன்றான ஆஸ்திரேலியா அணியுடன் தன்னுடைய மூன்றாவது லீக் போட்டியை செயின்ட் லூசியா மைதானத்தில் ஜூன் இருபத்தி நான்காம் தேதி இந்திய அணியானது எதிர்கொள்கின்றது. சூப்பர் எயிட் சுற்றை பொறுத்தவரை ஒவ்வொரு அணியும் மூன்று போட்டிகளில் விளையாட உள்ளது. அதில் குறைந்தபட்சம் இரண்டு போட்டிகளில் வெற்றி பெற்றால் அடுத்த சுற்றுக்கு முன்னேற முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது மற்றொரு குழுவில் வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகள் முதல் இரண்டு அணிகளாக தகுதி பெற்றுள்ளனர். மேலும் உள்ள இரண்டு இடங்களுக்கு இங்கிலாந்து, ஸ்காட்லாந்து, பாகிஸ்தான், அமெரிக்கா உள்ளிட்ட நான்கு அணிகள் இரண்டு இடத்திற்கு போராடி வருகின்றது இங்கு குறிப்பிடத்தக்கது.